வணக்கம், நான் சைதை மீனா. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்கிறதுக்கு மனசு வரல. அம்மா வேதனையாகுது. என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்று ரெண்டு இல்லை, ஏதோ எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறத சொல்கிறேன். ரெண்டு பச்சை மண்ணுங்க, தான் வயிற்றுல பெ சுமந்து பெத்த பச்சை மண்ணுங்க என்ன தெரியும் அதுங்களுக்கு. நீ யார் கூடயோ போகிறதா இருந்தால் போ, அத்தை விட்டுட்டு அந்த பிஞ்சுங்களுக்கு பாலில் மருந்தை கலந்து கொடுத்து சாவடிச்சுட்டு போனா ஒருத்தி ஜெயிலில் தான் கீரா. அப்பால வெளிநாட்டில் வேலை கிடச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிறவங்கள சொந்தக்காரங்க ஃப்ரெண்டு வீட்டிலலாம் சொல்லிட்டு வரலான்னு சொல்ல போச்சு ஒரு பொண்ணு. அது வெளிநாட்டுக்கும் போகல, ஒன்றும் செய்யலை, உள் உள்நாட்டிலேயே அடக்கமாயிடுச்சு அது. அப்பால எத்தை தான் சொல்கிறது, எத்தை விடுறது என்ன? ரெண்டு இப்போ தான் ரெண்டு வருஷம் முன்னாடி உனக்கு வாணாம், எங்கள் வீட்டில் இஷ்டம் இல்லை கல்யாணம் பண்ணுறதுக்கு, அதனால நம்ம தான் அதை சொல்கிறாங்களேன்னா பிரேக்கப்புன்ட்டு சொல்லிட்டு போக வேண்டியதானே பேசாத. அதுக்காக எதுக்கு ஊராம் பெத்த பிள்ளைய சாவடிக்கிற? ஆ love பண்ணியிருக்கிறீங்க, இன்னும் எங்கெங்கேயோ வீடியோ எடுத்துருக்கிறீங்க, ஃபோட்டோ எடுத்துருக்கீங்க, சந்தோஷமாக தான் இருந்துருக்கிறீங்க. வீட்டில் வேணான்னு சொன்னாக்கா இந்த மாதிரி எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க, நல்லபடியாக பிரிஞ்சிடுவான்னு சொல்லிட்டு பிரிஞ்சிருக்கலாம். அதை விட்டுட்டு அடுத்தவன் பெற்ற பிள்ளைய இட்டுன்னு வந்து கசாயன்னு சொல்லிட்டு அத்தோட எண்ணத்தையே கலந்து கொடுத்து சாவடிச்சிட்டாங்க. ஒரு வாரம் அவன் உயிரோடு இருந்திருக்கிறான். எப்படியாவது பொழைச்சிப்போம், அவளோட சேர்ந்து வாழலான்ட்டு அவள் பேரை சொல்லாத இருந்திருக்கிறான். கடைசியில் சாவுற நேரத்தில் சொல்லிட்டு செத்து போயிருக்கிறான் அந்த பையன். மனசாட்சியே இல்லையா அவங்களுக்கு? உயிர்னா அவ்வளோ சீப்பாயிடுச்சா இப்போ? உயிர் அவ்வளோ சீப்பாயிடுச்சு. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எலி பூனை இழைச்சாக்கா எலி பொண்டுக்கு இழுக்குமா. இதோ பூனையவே பொண்டுக்கு இழுத்துருக்குறான் ஒருத்தன். கேவலம், சொல்கிறதுக்கே நாக்கு கூசு. அவன் ஜீவனை பிடிச்சி அவன் சித்திரவதை பண்ணி சாப்பிடு. அப்பால பார்த்தீங்கன்னா தாய்க்கு அப்பால அடுத்தபடியாக சொல்கிறது தாய் மாமன் தான். அவன் தான் நல்ல பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க. தாய்க்கு அடுத்தபடியாக தாய் மாமனை தான் சொல்லுவாங்க. அந்த தாய் மாமனே என்ன பண்ணியிருக்கான், ஒரு ஆம்பளை பையனை, அக்கா பையனா தங்கச்சி பையனா தெரில, பாவம். அதுவும் அம்மா அவ பொண்ணுக்கு வீங்கி வந்து கண்ணை வீங்கி இருந்த குழந்தைக்கு ஒரு வயசு சோறு துண்டுறதுக்கு கூட முடியாது, பாவம். அத்தை என்னென்னவோ நாசம் பண்ணி சாவடிச்சு இருக்கிறான். இன்னும் ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? உசுறு என்ன அவ்வளோ சீப்பாவா போச்சு? எனக்கு இது ஒன்று தான் கேட்க தோணுது. உசுரெல்லாம் அவ்வளோ சீப்பாவா போச்சு? ஏன்டா இப்படி மிருகம் மாதிரி தெரியுது? ஆணும் பொண்ணும் மிருகமாகவே ஆயிடுச்சு. மனுஷ ஜென்மத்திலேருந்து அப்படி பின்னால் போகுது. அல்ல ச கட்சியில் குரங்காட்டம் ஆக போதா என்னன்னு தெரியல எனக்கு. இப்போவே குரங்காட்டம் தான் ஆடுதுங்க, என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. சரி, இதுக்கு மேலே எனக்கு வந்து உடம்பு சரியில்லை. இதை சொல்லி இதுக்கு மேலே நினச்சின்னு என்னால் இது பண்ண முடியாது. அப்பால வாரேன்.